வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் nanayam tamil. நாணயம் தமிழை நம்ம வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நாணயங்களை பற்றிய தகவல் வந்து நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எந்தெந்த நாணயங்கள் மார்க்கெட்ல விலை வந்து அதிகமாக போகும் அப்படின்றது வந்து உங்களுக்கு நான் இந்த புக்கு மூலியமாக காமிக்கிறேன். இந்த புக்கு ஆல்ரெடி நான் லாஸ்ட் வீடியோலாம் கா காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இந்த புக்கை வந்து நம்ம வந்து மேற்கோள் காட்டுறதுக்கு வந்து இதுதான் வந்து நமக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். சரி, நம்ம பொதுவாக வந்து நம்ம பேசுறத விட இந்த மாதிரி புத்தகத்தை காமிச்சு பேசுகிறப்ப இன்னும் வந்து மக்கள் வந்து அதை நம்புவாங்க. அதாவது என்ன உண்மைன்றதை நம்புவாங்க. விலை கூட கூட இல்லை விலை கம்மினா கம்மி. அதுக்கு தான் இந்த புக்கு வந்து நம்ம சேனலுக்காண்டி தான் நான் அந்த புத்தகம் வாங்கினேன். ஸோ நீங்கள் எல்லாரும் புத்தகம் வாங்கணுமா அப்படின்னு கேட்டால் தேவையில்லை. உங்களுக்கு நாணயங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், என்ன விலை போகுதுன்றது மட்டும் இல்லாமல் அதை தாண்டியும் நிறைய தகவல் இந்த புத்தகத்தில் என்ன மின்ட்டு என்ன மாதிரி இதெல்லாம் வந்து பிரிட்டிஷ் இந்தியாவிலேருந்து நம்ம ரிபப்ளிக் இந்தியா வரை எல்லா நாணயங்களும் இருக்கும். தேவை ஏற்பட்டால் மட்டும் வாங்கிக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த புக்கில் இருக்கிற விலை தான் வந்து மார்க்கெட்டில் அப்படியே போகுமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. விலை வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும், சரிங்களா? முன்ன பின்ன தான் இருக்கும், அதே எக்ஸாக்ட் ரேட் இருக்காது. ஆனால் தெரிஞ்சுக்கலாம் இதனுடைய விலை வந்து இந்த ரேட்டு தான் போகும், இதுக்கு மேலே போகாது அப்படின்னு. உதாரணத்துக்கு நான் எந்த நாணயத்தை உங்களுக்கு மேற்கோள் காட்ட விரும்புகிறேன் அப்படின்னா, இதை நீங்க பார்க்குறீங்க இல்லையா, மாதா வைஷ்ணவ தேவி நாணயம். ஸோ இந்த நாணயம் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல்ல இதை பற்றி பேசியிருக்கோம், வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்க. ஸோ இதோட விலை நான் என்ன விலை சொன்னேன் அப்படின்றத இந்த இதோட நீங்க பொருத்தி பார்த்துக்கலாம் ஆட்டோமேட்டிக்காக, சரிங்களா? இயர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு மெட்டல், அதாவது அந்த நாணயத்துல வந்து ரெண்டு மெட்டல் இருக்கும், சரிங்களா? நிக்கல் பிராஸ், சரிங்களா? அதனால நிக்கல் பிராஸ் போட்டிருக்கா. பி மெட்டல் நாணயம், வெயிட் போட்டிருக்கோம், M M shape. So Bombay mint முப்பது ரூபா, ஹைதராபாத் மின்ட்டு முப்பது ரூபா, நொய்டா மின்ட்டு முப்பது ரூபா, சரிங்களா? அப்போ இந்த முப்பது ரூபான்றது இது நீங்கள் ஃபுல்லாக யூஎன்சி கண்டிஷனில் கொடுத்தா முப்பது ரூபா விலை. யூஸ்டு கண்டிஷனில் கொடுத்தீங்கன்னா அதுலேயும் பாதி தான் விலை, சரிங்களா? ஸோ இதுதான் சொல்கிறேன். இந்த இந்த நாணயங்களை இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்காக கிளப்பிவிட லட்சங்களில் போகும் நாணயங்கள், பல லட்ச ரூபா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு ஃபேக்காக கிளப்பிவிட்டாங்க இல்லையா? இந்த புத்தகத்தை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிடும், சரி இந்த நாணயத்தோட விலை வந்து இதுதான். இந்த நுமிஸ்மேட்டிக்ல இருக்கவங்க தான் புத்தகம் ரெடி பண்ணுவாங்க. தகவல் தெரியாத யூடியூப்ல வந்து யாருனாலும் எல்லாரும் வீடியோ போடலாம். தகவல் தெரியாம வெறும் வியூஸ்க்காகவே வீடியோ போடுறவங்க நிறைய இருக்காங்க. ஆனா தகவல் தெரிஞ்சு அதை இப்போ வந்து புத்தகமா வந்து அச்சில் ஏற்றுறது தகவல் தெரிஞ்சவங்க மட்டும் தான் செய்ய முடியும், சரிங்களா? அதனால இந்த மாதா வைஷ்ணவ தேவி பத்து ரூபா நாணயத்துக்கு இதுதான் விலை மதிப்பு, அதுவும் புத்தம் புது நாணயத்துக்கு மட்டும். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது மேற்கோள் காட்டுறது பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோல போடுறதெல்லாம் வந்து பெரும்பாலும் நான் உண்மையாக தான் சொல்லுவேன், மார்க்கெட் விலையை ஒட்டி தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நான் பேசியிருப்பேன். அதை நிரூபிக்கும் விதமாக இன்னைக்கு இன்னொரு நாணயம் கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்காண்டி. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், Second International Crop Science Congress. அஞ்சு ரூபாலேயே விலை அதிகமாக போகிற நாணயம்னு சொல்லி இந்த வீடியோ நான் போட்டிருந்தேன், பார்க்காதவங்க போய் பாருங்க.
செகண்ட் இன்டர்நேஷ்னல் கிராப் கிராப்பிங் அஞ்சு ரூபா காப்பர் நிக்கல், சரிங்களா? ஒன்பது கிராம் எடையுள்ள copper nickel year nineteen ninety six. விலையை பார்த்தீங்களா என்ன போட்டிருக்கு? இருபத்தி நாலாயிரம் ரூபாய் போட்டிருக்கு இந்த நாணயத்தோட விலை. இது உண்மையானா? ஆமா உண்மைதான். இதோட விலை வந்து இதுதான். நம்ம வீடியோல நீங்க தாராளமா நான் வந்து போய் நான் புக்கை பார்த்து சொல்லலை, மார்க்கெட் ரேட்டை வந்து நம்ம அது அதை தான் சொன்னோம். கிட்டத்தட்ட நியராக இது நான் டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் முடிய போகும், கண்டிஷன் நல்லா இருக்குன்ற பட்சத்தில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் முடிய போகும்னு சொன்னேன். இங்கே டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் போட்டிருக்கு பார்த்தீங்களா? நான் போட்டது twenty thousand to twenty five, இதில் டுவெண்ட்டி ஃபோர் போட்டிருக்கு. அப்போ ரேட் வந்து சரிதான் நமக்கு. ஸோ இந்த நாணயத்தை பாருங்க, ஆல்ரெடி வீடியோ கொடுத்தீங்க, செக் பண்ணுறதுனா போய் செக் பண்ணிக்கோங்க. மேலே வந்து இந்த டிஎன்ஏ சிம்பிள் மாதிரி வரும். ஸோ இது மாதிரி ஐந்து ரூபாயில நிறைய நாணயங்கள் இதே மாதிரி பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். இந்த சைடு பாருங்களேன், இந்த யுனைடெட் நேஷன்லாம் வந்து கொஞ்சம் இதே மாதிரி ஒரு சில நாணயங்கள் பார்க்க ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அதனால ஏமாந்து விட வேண்டாம். இந்த நாணயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுத்து வைங்க, நல்ல விலை போகும். சரிங்களா? கிராப் சயின்ஸ் காங்கிரஸ் இதுதான் அஞ்சு ரூபாயே வந்து விலை அதிகமாக போகக்கூடிய ஒரு நாணயம், சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து எடுத்துக்காட்டு இந்த இருக்கு பாருங்க, இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வர போகும் நல்ல கண்டிஷன்ல இருந்தா. மார்க்கெட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்ககிட்ட நாணயம் வாங்குறேன் அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து வாங்கி நான் விற்கிறது ஒரு லாபம் வச்சுதான் வைப்பேன். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்ககிட்ட வந்து நான் நாணயங்களை வந்து வாங்குவேன், சரிங்களா? ஸோ அது இந்த மாதிரி புத்தகத்தில் இருந்தா பார்த்தீங்களா வெரைட்டி, அதாவது லயன் வெரைட்டி நாணயங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த லயன் வந்து ஒரு ஒரு வெரைட்டி வரும் இந்த மாதிரி, அது ஏ லைன் பி லைன் சொல்லி சொல்லுவாங்க. அது ரொம்ப டீப்பாக வந்து நம்ம போக வேணாம், சரிங்களா? ஸோ இதை பற்றி ஜஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காண்டி தான் நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி தாங்க இதுதான் நாணயங்களுடைய தகவல்கள். ஸோ இந்த மாதிரி தெளிவாக ஒருத்தர் தகவல் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை ஏற்றுக்கலாம். அதை விட்டுட்டு வீடியோக்களில் வந்து நமக்கு ஒரு லட்சம் ரூபா சொல்லிட்டாங்க, ஐம்பதாயிரம் சொல்லிட்டாங்க, முப்பதாயிரம் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தான் ஏமாந்து போயிடுவீங்க, சரிங்களா? அதனால அந்த ஒரு இதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதில் காப்பர் நிக்கல் நாணயம் இருக்கு இல்லைங்களா, அஞ்சு ரூபா காதி வில்லேஜ், சரிங்களா? இதோட விலையை பாருங்க, ஆறாயிரம் ரூபாய் வரை போட்டிருக்காங்க. நம்ம இதை எஃப்எஸ்எஸ் இந்த நாணயத்தை பற்றி பேசி, அதாவது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல இந்த நாணயத்தை பற்றி பேசியிருப்போம்னு நினைக்கிறேன். காப்பர் நிக்கல் நாணயம் ரெண்டாயிரத்தி ஏழு, ஒன்பது கிராம் எடை. ஒன்பது கிராம் எடைன்னு வந்தாலே காப்பர் நிக்கல் தான். ஆறு கிராம் எடை நாணயங்கள் எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நாணயங்கள். சரி, கீழே இருக்கு பாருங்க, ஆயிரத்தி நூறுரூவா. இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நாணயம், சரிங்களா? இது காப்பர் நிக்கல். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலோட காப்பர் நிக்கல் வந்து விலை அதிகம். கிட்டத்தட்ட எவ்வளோ போட்டிருக்கு பாருங்க, ஆறாயிரம் ரூபாய் போட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான தகவலை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் எடுத்து அடுத்தடுத்து நம்ம அப்டேட்ல கொடுத்துட்டே இருப்போம். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு சர்க்குலேஷன்ல கிடைக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. மேபி கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அது என்ன தகவல்ன்றதை தெளிவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். அது என்னை வந்து மோட்டிவேட் பண்ணும். நிறைய கண்டென்ட் வந்து கிரியேட் பண்ணுறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கடைசியாக ஒரு வீடியோ சாரி கடைசியாக ஒரு நாணயத்தை பற்றி தகவல் சொல்கிறேன். அஞ்சு ரூபா மொதல் வந்து பத்து ரூபா பார்த்தோம். அடுத்து வந்து அஞ்சு ரூபா மாதா வைஷ்ணோதேவி நாணயம் பார்த்துக்கோங்க. Year two thousand twelve, nickel brass, ஆறு கிராமு, இருபத்தி மூணு எம்எம் சர்க்குலர். விலையை பார்த்தீங்களா முப்பது. அதிகபட்சம் நொய்டா மின்ட்டு ஐம்பது ரூபா அதிகபட்ச விலை. அதுவும் நீங்கள் காயின் வந்து யூஎன்சி கண்டிஷனில் கொடுத்தா மட்டும்தான். யூஸ்டு கண்டிஷன்லாம் நீங்கள் இன்னைக்கு மொத்தமாக ஹோல்சேல் லாட் எடுக்கிறீங்கன்னா ஏழு ரூபாய்க்கே தர்றதுக்கு ஆள் இருக்கு. வெறும் ஏழு ரூபா எட்டு ரூபாய்க்கே தர்றதுக்கு ஆள் இருக்கு. அவ்வளோதான் அந்த நாணயத்தோட விலை. பாக்கெட்டாக வாங்குறீங்க அப்படின்னா மிஞ்சி மிஞ்சி போனால் புதுசாக வாங்குறீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டாயிரம் ரூபாக்குள்ளேயே கிடைக்கும்னு நினைக்கிறேன். சரியா எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரியல. ஒரு ரெண்டாயிரம் ரூபாக்குள்ளேயே உங்களுக்கு நீங்கள் பாக்கெட்டாக வாங்கினா ஒரு பீஸ் இப்போ புது கண்டிஷனில் உள்ளது இருபது ரூபான்ற மாதிரி விலைக்கே நீங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அப்போ இந்த நாணயத்துக்கு இவ்வளோதான் விலை மதிப்பு. இதை போயிட்டு நம்ம பொருளையை நம்பி நம்ம ஏமாற வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ நம்மளுடைய nanayam tamil வந்து தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. நானும் வந்து தினம் ஒரு தகவல் மாதிரி நம்ம தினம் ஒரு வீடியோன்ற ஒரு நாணயத்தை நம்ம ரெஃபரன்ஸ் எடுத்து நம்ம பண்ணலாம். சரிங்களா? ஓகே நண்பர்களே, நம்ம அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். Thank you so much.